அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, காலையில் ஓதினால் நமக்கு மாலைக்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நோன்பாளிகள் நோன்பு வச்சுட்டு இந்த ஒரு வசனத்தை ஓதுனாங்க அப்படின்னா நோன்பு திறப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு தேவையான பதிலும் உதவியும் கிடைச்சிரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட இந்த பதிவு கேட்டு முடித்த உடனேயே இந்த ஆயத்தை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வெறும் 5 மணி நேரம் போதும், உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவி வரும். அல்லாஹ்விடமிருந்து பதிலையும் உதவியையும் நீங்கள் கட்டாயமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, எனக்கு இன்றைக்கு இந்த காரியத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைச்சிராதா, எனக்கு இன்றைக்காவது இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிராதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே தூங்குறோம். எல்லோருமே இதை நினச்சிக்கிட்டு தான் எழும்புறோம். எல்லோருடைய மனதிலையும் நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய கேள்விகள் இருக்குது. அது எல்லாத்திற்குமே பதில் இருக்குது. எதில்? குரானில் இருக்குது. நம்ம எல்லோருமே தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லா தேடல்களுக்குமே நமக்கு பதில், உதவி, இன்னும் அருமருந்து திருக்குரானில் இருக்குது. இன்றைக்கு நான் உங்களுக்கு அப்படிப்பட்ட உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அருமருந்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப பெரிய வசனம்லாம் கிடையாது. உங்களுக்காக நான் அரபிலையும் எழுதி போடுறேன் இன்ஷா அல்லாஹ். பார்த்து நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் தஸ்பீஹ செஞ்சுட்டு காலை நேரத்தில் நீங்கள் தஸ்பீஹ செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, மாலைக்குள்ளே உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். அதுவும் நோன்பு வச்சுட்டு கேட்டிங்க அப்படின்னா நோன்பு திறக்கிறதுக்குள்ளே நீங்கள் தேடுற விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கட்டாயம் கொடுப்பான். நீங்கள் நம்பிக்கையோடு இதை நீங்கள் ஓதலாம். இப்போ அந்த வசனம் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட நோக்கங்கள் நிறைவேறுவதற்கும் எல்லா விதமான பிரச்சனைகள் இலகுவாவதற்கும் இந்த ஆயத்தை 113 தடவை ஓதவும். அது என்ன ஆயத்து அப்படின்னா, எஃப்ரஹுல் முஅமினூன் பி நஸ்ரில்லாஹி யன்சுரு my யஷாஉ வஹுவல் அசீசுர் ரஹீம். இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமங்கள் உள்ளடங்கியிருக்கு. அதனால தான் இந்த வசனத்திற்கு இவ்வளவு சிறப்பு. ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்நாளில் முஅமின்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அல்லாஹுடைய உதவியை கொண்டு மகிழ்வார்கள். தான் நாடியவருக்கு அவன் உதவி செய்வான், அவன் யாவற்றையும் மிகைத்தவன், மிக கிருபை உடையவன். எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட 113 முறை காலை வேளையில் ஓதிடுங்க. அதுவும் இந்த ரமலான் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய சிரமங்களை எல்லாம் அல்லாஹ் லேசாக்குவான், உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தூரமாக்குவான், உங்களுடைய கடன்களை எல்லாம் அல்லாஹ் லேசாக்குவான், நோயெல்லாம் நிவாரணமாக்குவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹினுடைய உதவியை கண் கொண்டு நீங்கள் காணலாம். எனவே காலையில் இதை ஓதிட்டீங்க அப்படின்னா மாலைக்குள்ளே அல்லாஹ்விடமிருந்து உதவியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்தளவு ஒரு சக்தி பெற்ற திருக்குரானுடைய ஒரு வசனம் தான். ஏன்னா நம்ம எல்லோருமே தேடக்கூடிய விஷயங்களுக்கு திருக்குரானில் தீர்வு இருக்குது. இந்த வசனத்தில் என்ன இருக்குது? அல்லாஹ்விடமிருந்து உதவியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வசனமாக இருக்குது. இதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்க மாட்டான். ஏன்னா இதில் அல்லாஹினுடைய சிறந்த இரண்டு பெயர்களும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.